இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஆண்டாக இருந்தால் என்ன செய்வது? உங்கள் வழக்கத்தில் சோர்வாக இருக்கிறீர்களா? மற்றவர்கள் ஆரோக்கியமாகவும் உடற்தகுதியாகவும் இருக்க உதவும் அதே வேளையில் உங்கள் தொழிலுக்கு புதிய அர்த்தத்தை தர வேண்டும் என்று நீங்கள் கனவு காண்கிறீர்களா? Q-பாக்ஸ் அல்லது க்யூ-பிக்ஃபூட் மற்றும் Q Technology-யின் ஜூனியர் அல்லது சீனியர் டெஸ்டராக ஆவதற்கு எங்கள் பயிற்சியை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் வருங்கால வாடிக்கையாளர்களின் தோரணை மற்றும் உயிர்ச்சக்தியை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதை அறிய ஒரு புதுமையான தீர்வு, உண்மையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும் ஒரு சர்வதேச வணிக மாதிரியை கண்டறியவும். எழுபத்தாறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் நீங்கள் ஒரு சமூகத்தை அடைவீர்கள், மொழிபெயர்க்கப்பட்ட அனைத்து கல்வி மற்றும் விளம்பரப் பொருட்களுக்கும் நன்றி! மேலும் தகவலுக்கு விளக்கத்தை படிக்கவும். பயிற்சிக்கான செலவில் இயல்பாக பாக்ஸ் அடங்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். இன்றே சர்வதேச இயக்கத்தில் இணைந்து நாளைய நல்வாழ்வில் நடிகராக இருங்கள்.